ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெய் உருண்டைக்கு பச்சரிசியை முதல்ல ஊற வச்சிக்கணும். ஊற வச்சு நல்லா தண்ணியை கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி அரைச்சிக்கணும். அரைச்சி ஜலிச்சிக்கணும். ஜலிச்சிட்டு நல்லா வாணலில் போட்டு வறுத்துக்கணும். நல்லா மாவு துள்ளுற அளவுக்கு வறுத்து கொட்டிக்கணும். கொஞ்சம் பைத்தம்பருப்பு, இப்போ 1 கிலோ அரிசிக்குன்னா அரை கிலோ பைத்தம்பருப்பு வறுத்துக்கணும். வறுத்து அதையும் நைஸாக அரைச்சி ஜலிச்சிக்கணும். ஜலிச்சு சர்க்கரை அதுமாதிரி ஒரு சர்க்கரை 1 கிலோ, 1 கிலோ பச்சரிசி மாவுன்னா அரை கிலோ பைத்தம்பருப்பு, 1 கிலோ சர்க்கரை, 3/4 கிலோ நெய். நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு ஒரு 1/4 கிலோ அளவு, அதை சின்ன சின்னதாக போட்டு போட்டு வறுத்து அது எல்லாத்தையும் இந்த மாவில் கொட்டி கிண்டியாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிண்டி உருண்டை பிடிச்சி வச்சிக்கணும். உருண்டை பிடிச்சி வச்சிக்கின்னு சாப்பிட்றதுக்கு மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நெய் உருண்டை பிடிச்சாச்சு. நெய் உருண்டை ரெடி. இது எல்லா ஃபங்க்ஷனுக்கு வேணால் செஞ்சுக்கலாம். ஒரு நல்ல நாளில் செய்யலாம். எல்லா ஃபங்க்ஷனில் ஸ்வீட் செஞ்சு வைக்கணுன்னாலும் இதை செஞ்சு வைக்கலாம்.